Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் புரட்டாசி மாதம் ஸ்ரீ நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிற திவ்ய நூலிலிருந்து தினம் ஒரு பாசுரம் அதனுடைய விளக்கத்தோடு பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கான பாசுரமும் அதனுடைய விளக்கத்தையும் பார்த்துடலாங்களா? வண்ண மாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில் எண்ணெய் சுண்ணம் எதிரெதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்து அலறு ஆயிற்றே. அதாவது அழகு பொருந்திய மாடங்கள் நிறைந்த திருக்கோட்டியூரில் வாழும் கண்ணன் கேசவன் நம்பி திருவாய்ப்பாடியில் நந்தகோபரின் இனிய இல்லத்திலே பிறந்தபோது அவன் பிறந்த மகிழ்ச்சியை கொண்டாடும் முகத்தால் ஆயர்கள் ஒருவர் மீது ஒருவர் பூசிய நறுமண எண்ணெயாலும் ஒருவர் மீது ஒருவர் தூவிய வண்ண வண்ண சுண்ண பொடிகளாலும் கண்ணனின் வீட்டு திருமுற்றம் எண்ணெயும் சுண்ணமும் கலந்து சேரானது. இதுக்கு வந்து விளக்கமே தேவையில்லை, அவ்வளோ அழகாக புரியுது இல்லையா? அதாவது கண்ணன் பிறந்தபோது கண்ணன் பிறந்த அந்த மகிழ்ச்சியை அந்த ஊரே மகிழ்ச்சியில் கொண்டாடுது. எப்படி கொண்டாடுது? ஒருவர் மீது ஒருவர் மூலிகை நிறைந்த எண்ணெய்களை பூசிக்கிறாங்க. அதாவது ஒருவர் மீது ஒருவர், ஒருவர் இன்னொருத்தருக்கு பூசுறாங்க, இன்னொருத்தர் இன்னொருத்தருக்கு பூசுறாங்க. இந்த மாதிரி அந்த மூலிகை எண்ணெய்களை ஒருவருக்கொருவர் பூசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வண்ண வண்ண சுண்ண பொடிகள், நிறங்கள் நிறைந்த வண்ண வண்ண நிறங்களில் அந்த திரவிய பொடிகள் இருக்கு இல்லையா, வாசனை நிறைந்த திரவிய பொடிகளும் வண்ண பொடிகளும் ஒருவர் மீது ஒருவர் பூசி அது கீழே எல்லாம் சிதறி எண்ணெயும் அந்த சுண்ண பொடிகளும் கலந்து எப்படி இருக்கு? அலறு ஆயிற்றே. அலறு அப்படின்னா செக சேறு அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. ஒரு சிலர் செகதின்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் சேருன்னு சொல்லுவாங்க. அலறு அப்படின்னா சேறு அப்படின்னு அர்த்தம். அது மாதிரி எண்ணெயும் சுண்ணமும் கலந்து சேரானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாசுரத்தை தினம்தோறும் பதினோரு முறைகள் நாம் கேட்டாலோ எழுதினாலோ ம மனப்பாடம் பண்ணாலோ அது வந்து வீட்டில் வந்து நல்ல அதிர்வலை இருக்கும். வீட்டில் மங்கள நிகழ்வுகள் எந்த தடையும் இல்லாமல் நடக்கும். ஒரு சில வீட்டில் வந்து ஏதாவது ஒரு விசேஷம் அப்படின்னு நாள் குறிப்பாங்க, அது ஏதாவது ஒரு தடை உண்டாயிடும். அந்த மாதிரி தடைகள் எல்லாம் தகர்ந்து வீட்டில் மங்கள நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு இந்த பாசுரம் நமக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இதை தினம்தோறுமே பதினோரு முறை கேட்குறதோ எழுதுறதோ படிக்கிறதோ நல்ல அதிர்வலையை தரும். தொடர்ந்து நல்ல நிகழ்வுகள், மங்கள நிகழ்வுகள் வீட்டில் நடக்கும். இந்த பாசுரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. மீண்டும் வேறு ஒரு பாசுரத்தோடு சந்திக்கலாம். வணக்கம்.